ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்ஸ்டண்ட்டாக கிறிஸ்பியாக தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாவு இல்லை வீட்டில், நம்ம திடீர்னு எப்படி பண்ணணும்னா எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு உருளைக்கிழங்கு, பச்சை உருளைக்கிழங்கு, ரா பொட்டேட்டோ, இது தோல் சீவிட்டு இதை வந்து நறுக்கி போட்டுக்கலாம். ரஃபாக சாப் பண்ணிக்கோங்க. மாவு இல்லாதப்போ திடீர்னு கிறிஸ்பியாக தோசை சாப்பிடணும்னு ஆசையாக இருந்ததுன்னா என்ன பண்ணுறது? அதுக்கு தான் இந்த தோசை. ஸோ இதை கடகடன்னு நம்ம வந்து இது கட் பண்ணி போட்டுடுவோம். இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகா நல்ல காரமாக இருக்குது, அதனால நான் ஒரே ஒரு பச்சை மிளகா போடுறேன். இல்லைனா ரெண்டு போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா போட்டுட்டு பிளெண்ட் பண்ணி கொண்டு வந்துடுறேன் ஒரு தரம். ஸோ இது வந்து நல்லா அரைப்பட்டிருக்கும். இது கூட நான் வந்து என்ன பண்ணுறேன்னாக்கா ஒரு சின்ன டம்ளர் ரவை, இது ஒரு 100 கிராம்ஸ் தான் இந்த ரவை இருக்கும், அவ்வளோதான். இந்த ரவையை சேர்க்குறேன். இது கூட அரை டம்ளர் கடலை மாவு, அதே டம்ளரில் அளந்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் பொட்டேட்டோ, ஒரு டம்ளர் ரவை, அரை டம்ளர் கடலை மாவு, இதுக்கு வேணுங்கிற உப்பு போட்டுட்டு அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு தரம் அரைச்சி கொண்டு வந்துடுவோம். ஒரு செகண்டில் அரைப்பட்டுடும். இது எல்லாமே மாவு தானே, அவ்வளோதான். இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடுங்க. இன்னொரு டம்ளர் தண்ணி சேர்க்குறோம். அதே டம்ளரில் மொத்தமே 2 டம்ளர் தண்ணி தான் சேர்க்க போகிறோம். முதல்ல அரைக்கும் போது ஒன்று விட்டாச்சு. இப்போது இந்த ஒரு டம்ளரை நம்ம இந்த மிக்சியை நல்லா வாஷ் பண்ணியே விட்டுடுங்க. ஸோ இந்த அளவு இதே மாதிரி அளவில் பண்ணுங்கள். இப்போ நான் இதை 2 பேருக்கு பண்ணுறேன். வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அது தகுந்த மாதிரி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ that நம்மளுக்கு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த சின்ன சின்ன பீஸாக இருக்கிறதுனால யாரும் எடுத்தும் வைக்க மாட்டாங்க. இது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா ரவை போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் அது வந்து ஊறின அப்புறம் இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகும். அதுக்குள்ளே ஒரு சட்னி ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு மூடி தேங்காய், 2 பச்சை மிளகா, ஒரு கை கொத்தமல்லி, ஒரு துண்டு சின்ன துண்டு புளி, இதுக்கு வேணுங்கிற உப்பு, இது சேர்த்து ஒரு வாட்டி பிளெண்ட் பண்ணி கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். வேணுங்கிற தண்ணியை ஊற்றிட்டு நல்லா சட்னியாக ரெடி பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடுவோம். இப்போ கொஞ்சம் தண்ணி வேணும்னா அலம்பி விட்டுக்கலாம் இதையே. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு மட்டும் தாளிச்சிட்டு சேர்த்துருவோம். பெருங்காயப்பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகா சேர்க்கல, ஏன்னா இந்த மிளகாவே செம்ம காரமாக இருக்குது, அதனால நான் வெற மிளகா தாளிக்கலை. கொஞ்சம் பெருங்காயப்பொடி மட்டும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சோன்னா சட்னி ரெடி. அந்த மாவு ஊறுற 10 நிமிஷத்தில் சட்னி ரெடி ஆகிடுத்து. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே நம்ம 2 ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தீங்கனாக்கா அழகாக தோசை பண்ணி டேபிளில் வந்து உக்காந்துடலாம், அவ்வளோதான்.
இப்போ மாவு பாருங்கள், கரெக்டான பதத்தில் தான் இருக்குது. நம்ம ரவா தோசை மாதிரி பண்ண போகிறதில்ல, நார்மல் தோசா கன்சிஸ்டன்சி. இப்போது இரும்பு தவா, நான் இந்த இரும்பு தவாவில் தான் பண்ணுறேன். எல்லாமே சப்பாத்தி தோசை எல்லாமே ஒரே கல்லில் தான். அப்பப்போ சீசனிங் பண்ணி வச்சுப்பேன், அவ்வளோதான். கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு ஒரு கரண்டி ஃபுல்லாக மாவு எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். இழுத்த இழுப்புக்கு அழகாக வரும். அந்த கார்னர்ஸில் மட்டும் கொஞ்சம் எண்ணெய் போடுறோம். இது கண்டிப்பாக மீடியம் டு லோ தான் குக் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சா தீஞ்சு போயிடும். மேலே கொஞ்சம் நெய் சேர்க்குறோம். கிறிஸ்பியாக ஆகும். நல்லா கொஞ்சம் பொறுமையாக வந்து வேக வைக்கணும் நம்ம, அவ்வளோதான். இது நல்லா கிறிஸ்பி ஆயாச்சு. இப்போ நம்ம அப்படியே மடக்கிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அபாரமாக இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா தோசையும் பண்ணிடணும். இன்னொரு தோசையும் பார்த்து காமிக்கிறேன். ஸோ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த கார்னரில் எண்ணெயை விடுங்க. எண்ணெயை விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஆன அப்புறம் மேலே வந்து நெய் போட்டுக்கலாம். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் மேலே நெய் போடுங்க. நெய் போட்டுட்டு நல்லா அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு பொறுமையாக வேக வைங்க. நல்லா அழகாக அது கிறிஸ்பியாக அப்படியே மாறும். கொஞ்சம் பொறுமையாக வேக வைங்க, அவ்வளோதான். இப்போ எடுத்துட்டோன்னா தோசைகள் ரெடி. ஸோ ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எல்லா தோசையும் வாத்தாச்சு. அந்த தோசையை வந்து கையில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பேப்பர் மாதிரி இருக்கும். அப்படியே இது ரியலாக பேப்பர் ரோஸ்ட் மாதிரி தாங்க இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிறதுனால ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட, எண்ணெய்லாம் கம்மியாக கூட ஊற்றி பண்ணிக்கலாம். ஸோ இது இந்த கொத்தமல்லி சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் புளி வச்சு அரைச்சிருக்கோம் இல்லையா, அது புளிக்காத மாவுங்கிறதுனால கொஞ்சம் புளி வச்சு அரைச்சிருக்கோம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.